அண்மை செய்தி. ஆந்திர மாநிலம் கொண்டமூர் அரசு பிற்படுத்தப்பட்டோர் மாணவர் விடுதியில் 10ஆம் வகுப்பு மாணவர் அத்துமீறலில் ஈடுபட்டிருப்பதாக ஒரு வீடியோ வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவலை தருவதற்காக செய்தியாளர் அலெக்சாண்டர் இணைப்பில் இருக்கிறார். அலெக்சாண்டர், வணக்கம். தற்பொழுது இந்த வீடியோ தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. ஆந்திரா மாநிலம் கர்னூல் மாவட்டம் கொண்டாமூர் பகுதியில அரசு பிற்படுத்தப்பட்டோர் மாணவர் விடுதியானது உள்ளது. இந்த விடுதியில அதே பகுதியில இருக்கக்கூடிய அரசு பள்ளியில படிக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கி படித்து வருகின்றனர். இந்நிலையில அந்த கல்லூரி அந்த விடுதியில 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் மகேஷ் என்பவர் அந்த அந்த விடுதியில தங்கக்கூடிய 6ஆம் வகுப்பு மாணவர்களை கடுமையா பெல்ட்டால் தாக்கக்கூடிய வீடியோவானது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த 10ஆம் வகுப்பு மாணவனான மகேஷ் அந்த 6ஆம் வகுப்பு மாணவர்கள் அவர் சொல்வதை கேட்கவில்லைன்னு சொல்லிட்டு அவர் பெல்ட்டால அடிக்கக்கூடிய அந்த சம்பவமும் அவர்களை அடித்து உதைக்கக்கூடிய அந்த சம்பவமும் வீடியோவாக வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே இந்த மாணவன் சக மாணவர்களை தொடர்ந்து அடித்து தாக்குவது, துன்புறுத்துவது போன்ற இந்த சம்பவங்களை தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்திருக்கிறார். இந்நிலையில அந்த 6ஆம் வகுப்பு மாணவர்கள் இந்த மகேஷ் என்ற மாணவன் சொல்வதை கேட்காதனால் கடும் கோபம் அடைந்த அந்த மாணவன் அந்த 6ஆம் வகுப்பு மாணவர்கள் படிக்கும் அந்த தங்கியிருக்கக்கூடிய அந்த விடுதிக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் சகட்டு மேனிக்கு அடித்து உதைக்கக்கூடிய சம்பவமானது நடத்துகிறார். அதனை அவர் சக மாணவர் ஒருத்தர் வீடியோ இருக்கிறார். இது சில வாரங்களுக்கு முன்பாக நடந்த இந்த சம்பவம் தற்போது வீடியோ வெளியான நிலையில அந்த கொண்டாமூர் பகுதியை சேர்ந்த காவல்துறையினர் விரைந்து சென்று அந்த மாணவனை கைது செய்து விசாரணை மேற்கொள்கின்றனர். அந்த விசாரணையில அது உறுதியான பிறகு அந்த மாணவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்துள்ளனர். அதே போன்று இந்த வீடியோ வெளியான பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த பகுதியை சேர்ந்த மாவட்ட ஆட்சியர் விடுதி வார்டனை பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டிருக்கிறார். சொல்லுங்க.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி அலெக்சாண்டர்.